வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பைகாயின் அப்டேட் பார்க்க போகிறோம். ஒரு குட் நியூஸ், ஒரு பேட் நியூஸ். ஒரே நியூஸ் தான், பட் அதில் ரெண்டு விஷயமும் இருக்குது. குட்டும் இருக்குது, பேடும் இருக்குது. பெரும்பாலான ஆக்களோட பை வந்து வெ வெகு விரைவில் வந்து மைக்ரேஷன் முடிஞ்சு உங்களுக்கு ரிலீஸ் ஆகிறதுக்கான சந்தர்ப்பம் ஒன்று வந்திருக்கு. ஸோ இது வந்து ஒரு குட் நியூஸ். இதுவே ஒரு பேட் நியூஸும் தான். அது என்ன ரீசன் நான் வீடியோவில் சொல்கிறேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மற்றது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பைகாயின் ப்ரைஸ் ஜீரோ பாயிண்ட் செவன் எயிட்டில் நிற்கிது. ஒரு டூ த்ரீ டேஸுக்கு முதலே சொல்லியிருந்தேன் பைகாயின் ப்ரைஸ் வந்து குறையுமண்டு, ஜீரோ பாயிண்ட் செவன் வரைக்கும் போகும்னு சொல்லியிருந்தேன். பட் இன்றைக்கு வந்த நியூஸின் படி இன்னும் குறையிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. பட் இது உண்மையாக பொய்யான்றது தெரியல, என்ன விஷயம்ன்றது சொல்கிறேன். அடுத்தது உங்களோட சில கொஷனுகளுக்கும் ஆன்சரை பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு கொஞ்சம் அப்பாக இருக்குது. லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் கூடின ப்ரைஸுகள் பார்த்தீங்கன்னா கோயின்களுக்குள்ளே மிக முக்கியமானது வந்து இந்த பெப் பெப்பே கோயின் வந்து கிட்டத்தட்ட டுவெல் பர்சன்டேஜ் வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகியிருந்தது. இன்றைக்கு இப்போ எயிட் பர்சன்டேஜ் என்று காட்டுது. எயிட் பாயிண்ட் சிக்ஸில் சாரி ஜீரோ பாயிண்ட் அஞ்சு சைபர் தள்ளி எயிட் சிக்ஸில் நிற்கிது. அதே மாதிரி ஷிபாவும் வந்து zero point zero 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 one ஃபோரில் நிற்கிது. கிட்டத்தட்ட அதுவும் எயிட் டுவெல் பர்சன்டேஜ் கிட்ட இருந்து இப்போ எயிட் பர்சன்டேஜ் கிட்ட இன்க்ரீஸ் ஆகின்னு காட்டுது. இதை விட வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஃப்ளோக்கி வந்து அதுவும் கிட்டத்தட்ட ஓரளவு, அதாவது மீம் காயின் எல்லாமே ஓரளவு இன்றைக்கு ஏறி இருந்தது. நார்மலாகவே மார்க்கெட் வந்து எப் புதன்கிழமையில் நீங்கள் பார்த்தீங்கனாலே இந்த க்ரீன் டிக் வந்து கொஞ்சம் கூட இருக்குது. ஸோ அதனால் புதன்கிழமையில் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. மற்ற நாளில் டவுன் ஆகியிருந்தாலும், மற்ற நாளில் நியூஸை வச்சுருந்தாலும் புதன்கிழமையில் பெரும்பாலும் இந்த மார்க்கெட் வந்து அப்பில் இருக்கிறது பலமையாக இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கு கொஞ்சம் ஏறி இருக்குது. இன்றைக்கு அடிஷ்னலாக கொஞ்சம் ஏறி இருக்குது. அடுத்த காயின் வந்து பார்த்தீங்கன்னா எல்ஐஎன்ஏ என்ற ஒரு காயின் வந்து பைனான்ஸ்லேருந்து டீலிஸ்ட் பண்ணுறாங்க. அதாவது பைனான்ஸில் உங்கள்கிட்ட இந்த காயின் இருக்குமா, உடனடியாக சேல் பண்ணிக்கொள்ளுங்க. சேல் பண்ணி ப்ராஃபிட் வேறு யூஎஸ்டிடியோ இல்லை வேறு காயினாக மாற்றிக்கொள்ளுங்க. அதனால் உங்களுக்கு நல்ல ஒரு நன்மை உண்டு. இதான் உடனே சேல் பண்ணுங்கள், இல்லைன்னா அதை ஒன்றுமே செய்யலாது. ஸோ ஸ்பாட் ட்ரேடிங் செய்கிறாக்கள், ஆப்பை யூஸ் பண்ணி ஸ்பாட் ட்ரேடிங் செய்கிறாக்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை அடிக்கடி வாரது. அதாவது டீலிஸ்ட் பண்ணுறதால, பைனான்ஸில் வந்து டீலிஸ்ட் பண்ணுறதால நிறைய பேர் இதில் மாட்டிடுவாங்க. ஸோ அப்படி மாட்டுறதால அவங்களுக்கு நிறைய லொஸ்ட் வரும். ஏனெண்டா ஸ்பாட் ட்ரேடிங்கை பொறுத்த வரைக்கும் லாங் டேர்முக்கு நாங்கள் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும் சில கோயின்களுக்கு, சில இதுகளுக்கு ப்ராஃபிட் எடுக்கிறதுக்கு. அப்படியான டைமில் டீலிஸ்ட் பண்ணக்குள்ளே வந்து பைனான்ஸ்லேருந்து தூக்கக்குள்ளே எங்களோட இருக்கிறத நாங்கள் லொஸ்ட்டில் உடனடியாக விற்க வேண்டிய சூழ்நிலை வரும். டீலிஸ்ட் பண்ணுறேன்னு தெரிஞ்சாலே உடனடியாக மார்க்கெட்டில் வந்து அந்த கோயின்ட ப்ரைஸ் வந்து டவுன் ஆகும். ஸோ பல ரீசனுக்காக பைனான்ஸ் வந்து டீ டீலிஸ்ட் பண்ணுவாங்க. சம்டைம் திருப்பி லிஸ்ட் பண்ணுவாங்க, சில நேரம் டீலிஸ்ட் பண்ணுறதை கேன்சலும் பண்ணுவாங்க. ஆனால் டீலிஸ்ட் பண்ணுறேன்னு சொன்னாலே அந்த கோயின்ட ப்ரைஸ் டவுன் ஆகும். இப்படியான பிரச்சனைகளால் தான் இந்த ஸ்பாட் ட்ரேடிங்கை விட்டே நான் போனேன். நான் அதை ப்ரொமோட் பண்ணுறது கூட இல்லை. ஸோ அதை விட்டுட்டு இப்போ ஃப்யூச்சர் ட்ரேடிங் செய்கிறோம். அதுவும் அந்த பொட்டை யூஸ் பண்ணி தான் செய்கிறோம். ஹெச் மோட்டில் ஏஎஃப்பி போர்ட் விருப்பம் இருக்கிறார்கள். ஏஎஃப்பி போர்ட் சம்மந்தமான டீட்டெயில் வேணும்னா எனக்கு வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் போடுங்க, நான் அது என்ன மாதிரி செய்கிறேன்னு சொல்கிறேன். ரைட், அடுத்தது பைகாயின் அப்டேட்டை பார்க்குறது முதல்ல எமது Crypto Gobi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. எங்களோட டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. முதல்ல வந்து பையில குட் பேட் நியூஸை பார்க்குறதுக்கு முதல் பையில் இருக்க சில கொஷின்ஸ்களுக்கு பார்ப்போம். முதலாவது கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் நம்பர் வெரிஃபிகேஷன் ஃபெயில்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அது பிரச்சனை இல்லை. ஏன்னா ஸ்ரீலங்கா இந்தியா பொறுத்த வரைக்கும் இப்படி ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. பட் கனடா அமெரிக்காவில் இருக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை இல்லை. ஸோ மற்ற கண்ட்ரீஸில் இருக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது. ஸோ நீங்கள் அதை விட்டுட்டு மற்ற வெரிஃபிகேஷனை செய்யுங்க. அதோட நீங்கள் வெரிஃபை பண்ணுறேன்டா ஒரு மெசேஜ் அனுப்பினீங்கனாலே ஸ்ரீலங்கன் ருபீஸுக்கு ஃபிஃப்டி எயிட் ருபீஸுக்கிட்ட இல்லை ஃபிஃப்டி நைன் ருபீஸ் போகும் ஒரு எஸ்எம்எஸ்ஸுக்கு. பிறகு உங்களுக்கு அதுக்கு ரிப்ளை வரணும். அப்படி வராட்டி நீங்கள் அனுப்பின காசு அநியாயம். ஸோ அதனால் ஃபோன் நம்பர் வெரிஃபிகேஷனை வெயிட் பண்ணுங்கள். அதில் உங்களுக்கு ஃபோன் நம்பர் வெரிஃபிகேஷனுக்கு இமெயில் என்ற ஒரு ஆப்ஷனும் இருக்கும். ஸோ இமெயில் வந்து ஆக்டிவாக இருந்தால் இமெயிலுக்கு வெரிஃபிகேஷன் கோட் எடுத்து உங்களோட ஃபோனை வெரிஃபை பண்ணிக்கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா வெயிட் பண்ணுங்கள், பார்க்கலாம் ஃப்யூச்சரில் எதுவும் அப்டேட் வருதாண்டு. பைகாயின் அப்டேட் உங்களோட சேனலில் மட்டும்தான் வருது. Okay, thank you brother. உண்மையாக சொல்லணும்ல, பைகாயின் அப்டேட்ன்ற வந்து இன்னும் நிறைய அப்டேட்ஸ் இருக்குது. நிறைய அப்டேட்ண்டா இவங்க என்னென்ன செய்கிறாங்கன்ற அப்டேட்டுகள் இருக்குது. ஒவ்வொரு ஷாப்பில் வந்து இப்படியான நிறைய அப்டேட்டுகள் இருக்குது. நான் அதெல்லாம் சொன்னால் கிட்டத்தட்ட ஒன் ஹவருக்கு உங்களுக்கு சொல்லலாம். பட் அதில் நான் மெயினாக இப்போ எங்களுக்கு தேவை வந்து ஃப்ரீயாக ஏர்ன் பண்ண பையை வெளியே எடுக்கணும், அதை ப்ராஃபிட்டில் விற்கணும். இதை விட மெயினாக முக்கியமான விஷயங்கள் மட்டும்தான் நான் சொல்கிறேன். ஆனால் நீங்கள் உண்மையாக போயிட்டு கூ யூடியூப்பில் போயிட்டு பை அப்டேட் அடிச்சிங்கன்னா இங்கிலீஷ் சேனலோ சரி இல்லை ஹிந்தி சேனல்லையோ சரி நிறைய அப்டேட்டுகள் போட்டிருக்காங்க. சிலது பொய்யான விஷயங்களும் போட்டிருக்காங்க தான், ஆனால் நிறைய அப்டேட்டுகள் போட்டிருக்காங்க. ஸோ அதில் நீங்கள் உங்களால் அப்டேட் பார்க்கணுமா அதை ட்ரான்ஸ்லேட் பண்ணி பார்க்கலமெண்டா இல்லை சப்டைட்டில் தமிழுக்கு மாற்றி பாருங்கள். பிசியில் அது வேலை செய்யும், அப்படி பாருங்கள். ஸோ என்னால் முடிஞ்சது சின்ன சின்ன அப்டேட்டுகள் தந்து கொண்டிருக்கேன். உண்மையாக வந்து பை வந்து ஃப்ரீயாக கொடுக்குறதால தான் நான் இவ்வளோ வீடியோ போட வேண்டி வந்தது. அடுத்தது வந்து அதில் ப்ரைஸும் வந்து நல்லா என்ன சொல்கிறது, நாங்கள் நிறைய ஃப்ரீ இது செஞ்ச நாங்கள் டெலிகிராம் போட்டு அதெல்லாம் வந்து நிறைய டைம் வேஸ்ட் பண்ணோம். பட் இந்த பைக்கு வந்து ஆறு வருஷமாக வெயிட் பண்ணாலும் இது ஒரு நல்ல ப்ரைஸுக்கு வந்தது. ஆனால் எங்களுக்கு கைக்கு கிடைக்கிறதுல சில சிக்கல்கள் இருக்குது. அது உண்மையாக சிக்கல் இல்லை, அது வந்து நாங்களாக ஏற்படுத்தி கொண்ட சிக்கல்கள் தான். ஸோ அதுலேருந்து வெளியே வரணுமெண்டா அதுக்காக தான் சில இதுகள். ஏன்னா நிறைய பேர் என்னுடைய சேனலை பார்த்துட்டு செஞ்சாக்கள் இருக்காங்க, என்னுடைய டெலிகிராமை பார்த்து செஞ்சாக்கள் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் என்னோடய சப்போர்ட். உண்மையாக சொல்லணுமெண்டா இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிறதும் பை தான். ஸோ அதனால் இந்த இது போடுறோம். வர வர அப்டேட்டுகள் வரும். அடுத்த நிறைய ஃப்ரீ ஆப்புகளோட டீட்டெயிலும் இருக்குது, அதில் ஃப்யூச்சரும் தரும். Thank you brother. அடுத்தது எனது பைகாயின் மைக்ரேஷன் முடிஞ்சு திரும்பவும் மைனிங் ஆப்பிற்கு திரும்பியுள்ளது. நான் டூ ஃபேக்ட் வெரிஃபிகேஷன் செய்தேன். அடுத்த கட்டமாக நான் என்ன செய்ய வேண்டும்? எனது பைகாயின் எப்போது பிரதான வாலெட்டிற்கு திரும்பும்? ப்ரோ தயவு செய்து பதிலளிக்கும். ஓகே, இதில் அப்டேட் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
இந்த வீடியோட கடைசி அடுத்த அப்டேட்டில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது சம்மந்தமான இன்றைக்கு வந்த அப்டேட் உண்டு. பட்டு நார்மலாக எப்போ திரும்புமென்னு நாங்கள் சொல்லலாம் பிரதர். அது வந்து மைக்ரேஷன் ப்ரொசீஜருக்குரிய ஸ்டெப் எல்லாமே அவங்க தான் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. கம்பெனியால் பை நெட்ஒர்க்கால் தான் செய்வாங்க. அது அடுத்த ஸ்டெப் வந்து அடுத்த மைக்ரேஷன் எப்போ நடக்கும்ன்ற ஒரு அப்டேட் ஒன்று இருக்குது. இது உண்மையாக பொய்யான்னு கூட தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். அது மைக்ரேஷன் முடிஞ்சு எங்களோட வாலெட்டுக்கு ரிலீஸ் பண்ணி எல்லா இதையும் மெயினாக ரிலீஸ் பண்ணாங்க. அதாவது லொக் பீரியட் இல்லை, லொக் பீரியட்டில் இருக்கிறத தவிர மற்றது மைக்ரேஷன் ப்ரொசீஜர் கே கேஒய்சி முடிஞ்சாகிறது விரைவில் ரிலீஸ் பண்ண இருக்கிறாங்கன்ற ஒரு சொல் சொல்லியிருக்காங்க. இது உண்மையாக பொய்யான்னு தெரியல. அந்த அப்டேட்டை நான் உங்களுக்கு சொல்கிறேன் இந்த கொஷின் எல்லாம் பார்த்ததுக்கு பிறகு. Available balance zero, lockup balance can I do? Okay sir, ப்ரொஃபிட்டும் phone நம்பரும் வெரிஃபை பண்ண முடியல. ஃபோன் நம்பர் வெரிஃபிகேஷன் செய்யாட்டி பிரச்சனை இல்லை பிரதர். அடுத்து நீங்கள் கேஒய்சி முடிச்சிருந்தீங்கன்னா உங்களோட மட்டும் லொக் பண்ணி வைக்க மாட்டாங்க. நீங்கள் லொக் பண்ணியிருந்தால் அதை ரிலீஸ் பண்ணுவாங்க உங்களோட லொக் பீரியட் முடிஞ்சதுக்கு பிறகு. அடுத்தது வந்து மைக்ரேஷன் ப்ரொசீஜர் முடிஞ்சதெல்லாம் விரைவில் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். பெரும்பாலும் எல்லா கொஷனுக்கும் ஆன்சர் பண்ணிட்டோம். அடுத்து விஷயத்துக்கு வருவோம். என்னென்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த பையை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் செவன் எயிட்டில் நிற்கிது. இதில் ப்ரைஸ் வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபோர் வரைக்கும் குறைய சான்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது உண்மையாக பொய்யான்னு தெரியலை. அப்படி குறைஞ்சிதண்டா அந்த டைமில் வந்து பையை வந்து மைக்ரேஷன் இதுகளெல்லாம் வந்து ரிலீஸ் பண்ண போகிறோன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு ஒரு நியூஸ் போய் கொண்டு இருக்குது. அது ஏனெண்டா விலை குறையக்குள்ளே ரிலீஸ் பண்ணால் நீங்கள் சேல் பண்ணுற அளவு குறையும், அப்போ நீங்கள் அதை ஹோல்ட் பண்ணுவீங்க என்ற ஒரு ரீசனால் அப்படி செஞ்சுருக்காங்க. உதாரணத்துக்கு இப்போ நான் சைபர் தசம் நாலில் நிற்கிதுண்டா நாங்கள் சேல் பண்ணாமல் வச்சுருப்போம். சைபர் தசம் ஆறு சைபர் தசம் எட்டு என்று வரக்குள்ள அது விலை கூடுதுன்ட்டு அதை பார்த்தோன்னே எங்களுக்கு ஒரு ஆசை வரும். அதனால் அது லாங் டேர்முக்கு நாங்கள் ஹோல்ட் பண்ணுவோம். அப்போ அப்படியான ஒரு ஆப்ஷனை எங்களுக்கு ஏற்படுத்துறதுக்காக இவங்க எதிர்பார்க்குறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது எந்த அளவு உண்மை என்று தெரியல. இது வந்து நெட்டில் போகிற ஒரு அப்டேட் மாதிரி போய் கொண்டிருக்கு. நிறைய பேர் இதை பெரிய கதைச்சு கொண்டிருக்கிறாங்க. பெரிய யூடியூப் சேனல்லாம் இப்படியான விஷயத்த சொல்லியிருக்காங்க. சில அப்டேட்டுகள் நியூஸ் சேனல்லையும் இப்படி போய் கொண்டிருக்கு. ஸோ ப்ரைஸ் வந்து இப்போ ஜீரோ பாயிண்ட் செவன் எயிட்டில் இருக்கிறது சிக்ஸ் ஃபைவ் ஃபோர் அப்படி அந்த இது மட்டத்தில் வரக்குள்ள எங்களோட பை எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ண போகிறோன்னு சொல்லியிருக்காங்க. மைக்ரேஷன் ப்ரொசீஜர் முடிஞ்சு கேஒய்சி எல்லாம் முடிஞ்சு ட்ரான்ஸ்ஃபபிளாக இருக்கிறது எல்லாமே எங்களுக்கு வித்ட்ரா பண்ணுறதுக்கு ஆப்ஷன் தரப்போகிறாங்க. ஸோ அந்த டைமில் நாங்கள் விற்கிறாக்கிற அளவு குறைவாக இருக்குது. மற்றாக்கள் சில பேர் விற்றுட்டு எடுத்துகிட்டு போனாலும் பெரும்பாலானாக்கள் விற்க மாட்டாங்க, இல்லை கூட்டணை விற்போம்னு வச்சுட்டு இருப்பாங்க. ஸோ அப்படியான ஒரு ஆப்ஷன் ஒன்று போய் கொண்டிருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தெரியலை, வந்ததுக்கப்புறம் அப்படியே தரேன். ஆனால் இது உண்மையாகவும் இருக்கலாம், பொய்யாகவும் இருக்கலாம். சம்டைம் இது பொய்யா இருந்ததுன்னா இன்னும் எங்களுக்கு டைம் எடுக்கும் இந்த மைக்ரேஷன் இதுகெல்லாம் முடிஞ்சு வெளியே வர்றதுக்கு. ஸோ அதனால் வெல் வெயிட் பண்ணிக்கொள்ளுங்க.
இதை விட பைட அப்டேட்ன்றதுக்கு வந்து பை வந்து இவங்களோட பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்காக நிறைய விஷயங்கள் செய்கிறாங்க. இந்த டொமைன் மாதிரி இன்னும் ஆப்பில் இப்படி பெரிய விஷயம் இதுகள் வந்து அப்டேட்டாக வந்து கொண்டிருக்கு. பட் எங்களைய பொறுத்த வரைக்கும் அந்த அப்டேட்டை தேவையில்லை. எங்களுக்கு எங்களுக்கு உண்மையாக தேவை வந்து எங்களுக்கு எங்களோட ஃபண்டெல்லாம் வெளியே வரணும், அதை சேல் பண்ணிட்டு போகணுன்றதை நிறைய பேர் எண்ணம். ஆனால் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே விஷயம், பை வந்து நல்லா குறைஞ்சி கொண்டு வருது. கொஞ்சம் பையை வாங்கி வைங்க. இப்போ நீங்கள் வாங்கலாம். உதாரணத்துக்கு இப்போ zero point seven one dollar இருந்து இருக்கக்குள்ளேயே நீங்கள் நூறுரூவா டாலருக்கு நூறு பை வாங்கலாம். இப்போ ஜீரோ பாயிண்ட் செவன் கிட்டத்தட்ட நூற்றி இருபது நூற்றி முப்பது பை வாங்கலாம். வாங்கி வைங்க, லாங் டேர்முக்கு ஹோல்ட் பண்ணுங்கள். ஆனால் இது லொஸ்ட் ஆகினா எனக்கு பிரச்சனை இல்லைன்றார்கள் மட்டும் வாங்கி வைங்க. லாங் டேர்முக்கு ஹோல்ட் பண்ணுறேன்னா எனக்கு நட்டம் இல்லை என்று யோசிக்கிறார்கள், அப்படி வாங்க. இல்லை ஒரு பத்து பையோ இருபது பையோ இருபத்தஞ்சி பையோ அப்படி வாங்கி வைக்க பாருங்கள். ஓகே, ஸோ அது வந்து உங்களுக்கு ஃப்யூச்சரில் உதவும். இன்னொரு விஷயமா சொல்கிறேன், நான் ஃபைனான்ஷியல் அட்வைசர் இல்லை, ஒரு ஐடியாவுக்கு நான் சொல்கிறேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குமெண்டா செய்யுங்க, ஆனால் ஆராய்ஞ்சி பார்த்து செய்யுங்க. எதுவாக இருந்தாலும் உங்களோட முடிவு, அப்படி செஞ்சுக்கொள்ளுங்க. பிறகு என்னைய கொமாண்டில் கழுவி ஊற்றாங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.